இரண்டு நீதியரசர்களின் குரல்கள் என்ற தலைப்பில் Murasoli நாளேடு தலையங்கம் தீட்டியுள்ளது. அதில் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒன்றிய மாநில உறவுகள் குறித்த தேசிய கருத்தரங்கம் சென்னையில் கடந்த 23ஆம் தேதி அன்று நடைபெற்றது. கருத்தரங்கை தொடங்கி வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் MK Stalin, பங்கேற்ற இரண்டு நீதியரசர்களின் குரல்கள் மிக மிக முக்கியமானவை தெரிவித்தார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற முன்னாள் நீதியரசர்களான குரியன் ஜோசப், செலமேஸ்வர் ஆகிய இருவரும் ஒன்றிய அரசு புரிந்து தெளிய வேண்டிய பல கருத்துக்களை கருத்தரங்கில் வெளிப்படுத்தினார்கள். இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம்தான். இதை இந்திய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. நமது அரசியல் சட்டம் கூட்டாட்சி முறையை அடிப்படையாக கொண்டது. ஜனநாயக நாட்டில் மக்களும் ஒன்றிய அரசும் பங்குதாரர்களாக இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற முன்னாள் நீதியரசர் குரியன் ஜோசப் தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ள Murasoli, மத்திய அரசு என்ற வார்த்தை அரசமைப்பு சட்டத்தில் இல்லை. இந்திய அரசமைப்பு சட்டம் கூட்டாட்சியை அடிப்படையாக கொண்டது. ஒன்றிய அரசின் அதிகாரங்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் மாணவை என பரவலாக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற முன்னாள் நீதியரசர் செலமேஸ்வர் முழங்கியிருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளது. ஒன்றியம் என்ற சொல்லை முதலமைச்சர் சொன்னபோது அது ஏதோ கேவலமான சொல்லை போல பலரும் விமர்சித்தார்கள். ஒன்றியம் என்று சொல்லக்கூடாது என்றார்கள். ஆனால் இப்போது நீதியரசர்களே அதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அரசமைப்பு சட்டத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் சொன்ன சொல்லைத்தான் முதலமைச்சர் பயன்படுத்தி வருகிறார். கூட்டாட்சி என்ற சொல்லுக்கு பதிலாக ஒன்றியம் என்ற சொல்லே குழுவினால் குறிப்பிடப்பட்டுள்ளதை யாவரும் காணலாம். பெயரில் மிக்க பொருள் இல்லை. ஆயினும் குழு பிரிட்டிஷ் வட அமெரிக்க சட்டத்தின் முன்வுரையில் உள்ள சொல்லை நடைமுறையில் ஏற்க முனைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. அதுவே இந்தியாவை ஒன்றியம் என்று குறிப்பிடுவதனால் உண்டாகும் நலன்களை அறிந்துள்ளது என்றும், இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அமைப்பிலே கூட்டாட்சியாக இருந்தாலும் இந்தியா ஒன்றியம் என்றே குறிப்பிடப்படுகிறது. கால சூழ்நிலைகளுக்கு பொருத்தமாக ஓர் அரசு முறையாகவும் கூட்டாட்சி முறையாகவும் இயங்கக்கூடியது ஆகும் என்று சொன்னார் அம்பேத்கர். ஒன்றிய மாநில உறவுகளை ஆராய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவரான நீதிபதி சர்க்காரியா சொன்னார் என்றும் Murasoli கோடிட்டு காட்டியுள்ளது. இந்தியாவில் பொதுவாக பெருமளவில் அதிகார குவிப்பு நடைபெற்று வருகிறது. இதை தடுப்பதற்கு பயனுள்ள வகையிலும் மனசாட்சியுடனும் எல்லா நேரங்களிலும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய அதிகார குவியல்களால் மத்திய அரசுக்கு இரத்த கொதிப்பும் மாநில அரசுகளுக்கு இரத்த சோகையும் ஏற்பட்டுள்ளது என்பதே உண்மை என்று குறிப்பிட்டுள்ள Murasoli, இதன் விளைவு என்னவெனில் திறமையின்மையும் நோயும் தான் இதன் வெளிப்பாடுகளாக உள்ளன.
உண்மையில் அதிகார குவியல் மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக தீமைகளை பெருக்கியுள்ளது என்றார் என்றும் இதனைத்தான் முதலமைச்சர் சொல்லி வருகிறார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இந்திய திருநாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் மிக பெரும் பொறுப்பை மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன. கல்வி, சுகாதாரம், ஊரக வளர்ச்சி, நகர்ப்புற மேம்பாடு என அனைத்தையும் மாநிலங்கள் முன்னெடுத்துச் செல்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் நிறைவேற்றிட தேவையான அதிகாரங்கள் மாநிலங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு ஒன்றிய அரசிடம் குவிக்கப்பட்டு வருகின்றன. பசியால் வாடி தவிக்கும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன உணவு கொடுத்திட வேண்டும் என்பது அந்த குழந்தையின் தாய்க்கு தான் தெரியும். ஆனால் அந்த குழந்தை உண்ணும் உணவை, கற்கும் கல்வியை, கடந்து செல்லும் பாதையை டெல்லியில் இருந்து யாரோ ஒருவர் தீர்மானித்தால் கருணையே உருவான தாய்மையும் பொங்கி எழத்தானே செய்யும் என தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கேட்ட முதலமைச்சர் இது குறித்து ஆராய குழு அமைத்துள்ளார் என்றும் Murasoli தெரிவித்துள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் உச்சநீதிமன்ற மேனாள் நீதியரசர் குரியன் ஜோசப்பை தலைவராக கொண்ட குழுவை முதலமைச்சர் அமைத்துள்ளார்கள் என்று குறிப்பிட்டுள்ள Murasoli, இதன் உறுப்பினர்களாக இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தரும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியுமான அசோக் வர்தன் ஷெட்டி, தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவின் மேனாள் துணைத் தலைவர் பேராசிரியர் மு. நாகநாதன் ஆகியோர் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றும் Murasoli குறிப்பிட்டுள்ளது. இக்குழு தனது இடைக்கால அறிக்கையை ஜனவரி மாத இறுதிக்குள்ளும் இறுதி அறிக்கையை 2 ஆண்டுகளிலும் அரசுக்கு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார் என்று தெரிவித்துள்ள Murasoli, ஒன்றிய மாநில அரசுகளின் அதிகாரங்கள், உறவுகள் குறித்து ஆராய ஒன்றிய அரசு இதுவரை 3 ஆணையங்களை அமைத்துள்ளது என்றும் பிரதமர் இந்திரா காந்தி நீதிபதி சர்க்காரியா குழுவை 1983ஆம் ஆண்டு அமைத்தார். பிரதமர் மன்மோகன் சிங் நீதிபதி பூஞ்சி தலைமையில் 2007ஆம் ஆண்டு ஒரு குழுவை அமைத்தார். 2000 ஆவது ஆண்டில் நீதிபதி வெங்கடாச்சலையா தலைமையில் அரசமைப்பு சட்டத்தின் செயல்பாட்டை ஆராய ஒரு குழுவை அமைத்தார் பிரதமர் வாஜ்பாய் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. மாநில அரசின் சார்பில் இதற்கான குழுவை முதன் முதலில் நீதியரசர் ராஜமன்னார் தலைமையில் 1971ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அமைத்தார் என்று குறிப்பிட்டுள்ள Murasoli, அதன் தொடர்ச்சியாக நீதிபதி குரியன் குழுவை முதலமைச்சர் அமைத்துள்ளார் என்றும் Murasoli குறிப்பிட்டுள்ளது. கூட்டாட்சியை வலியுறுத்துவதும் மாநில சுயாட்சி கேட்பதும் அரசியல் கோரிக்கை அல்ல, ஒரு அரசியல் கட்சியின் கோரிக்கையும் அல்ல. இந்தியாவுக்கான கோரிக்கை இந்திய ஒருமைப்பாட்டை காக்கும் கோரிக்கைதான் என்பதை உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் இருவருமே ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என்று Murasoli தலையங்கம் தீட்டியுள்ளது.